அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு புது பொலிவுடன் புதிய ஒரு பாடத்தினூடாக உங்களை சந்திக்கும் வாய்ப்பை அல்லாஹ் எனக்கு ஏற்படுத்தினான். அல்ஹம்துலில்லாஹ். அது என்ன புதிய பாடம் அப்படின்னு பார்த்தால், அந்த பாடத்துக்கான ஒரு சிறிய அறிமுகத்தை நான் இவ்வாறு ஏற்படுத்துகின்றேன். அல்லாஹ் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் உற்ற தோழர்களை ஏற்படுத்தினான். அதனூடாக அவர்களை வலுவூட்டினான். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஹவாரியூன்கள் என்று சொல்லப்படக்கூடிய தோழர்களினூடாக அல்லாஹு தாலா அவர்களை திடப்படுத்தினான். அல்லாஹ்வின் இறுதி தூதர் கண்மணி நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடன் தோளுக்கு தோள் நின்று அவர்களுக்கு வலுவூட்டியவர்கள் யார்? அல்லாஹுவை விசுவாசம் கொண்டு அல்லாஹ்வின் தூதர் அவர்களை நபியென ஏற்று, அது மாத்திரமில்லாமல் இன்பத்திலும் துன்பத்திலும் அவர்களுடன் உறுதுணையாக இருந்து ஒத்தாசையாகவும் நடந்து கொண்டவர்கள், மார்க்கத்திற்காக தனது உயிர், உடல், உடைமைகள் ஆகிய அனைத்தையும் தியாகம் செய்தவர்கள் அவர்கள்தான் கண்ணியமிக்க சஹாபாக்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன் என்று அழைக்கப்படுகிறார்கள். இவர்களை பற்றி ஒரு பாடம்தான் தொடர்ந்து உங்களை நோக்கி வர இருக்கிறது. இந்த பாடத்தில் நாங்கள் சஹாபாக்களை பற்றி மிக சுருக்கமாக ஒரு முஸ்லிம் தெரிந்திருக்க வேண்டிய அம்சங்களை நாங்கள் உங்களுக்கு சமர்ப்பிக்கலாம் என்று நினைக்கின்றோம். சஹாபாக்கள் என்றால் யார் என்பதை பற்றி பல விளக்கங்கள் இருந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் அது பற்றி ஒரு துல்லியமான அழகான சுருக்கமான விளக்கத்தை மதிப்புக்குரிய அல் இமாம் அல் ஹாஃபில் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய அல் இசாபா என்று சொல்லப்படக்கூடிய இந்த புத்தகத்தின் முன்னுரையில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதில் மன் லக்கிய நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஃமினன் பிஹி வமாத அலல் இஸ்லாம். சஹாபாக்கள் என்றால் யாரெல்லாம் அல்லாஹ்வின் தூதர் அவர்களை, நபி அவர்களை ஈமான் கொண்ட நிலைமையில், அவர்களை விசுவாசம் கொண்ட நிலைமையில், அவர்களை ஏற்ற நிலைமையில் சந்தித்து அதே நேரத்தில் அதே அமைப்பில் ஒரு விசுவாசியாக, ஒரு முஸ்லீமாகவே மரணத்தை தழுவியவர்கள், இவர்கள்தான் சஹாபாக்கள் எனும் வட்டத்துக்குள் வருவார்கள் என்ற விளக்கத்தை அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். மிகவும் ஏற்கத்தக்க, மிகவும் பொருத்தமான ஒரு கருத்தாக இது இருந்து கொண்டிருக்கிறது. சஹாபாக்கள் எவ்வளவு பேர் இருந்தார்கள், அவருடைய எண்ணிக்கை எந்த அளவுக்கு என்ற ஒரு கேள்வி எம்முள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் துல்லியமாக இவ்வளவு தோழர்கள் இருந்தார்கள் என்று சொல்லி குறிப்பிட்டு கூற முடியாது. அந்த அளவுக்கு மிக பாரிய, மிக பெருத்த ஒரு தொகையாக அவர்கள் இருந்தார்கள். ஆரம்பத்தில் மிகவும் சிறியதாக காணப்பட்டாலும் பிற்காலத்தில் பலதரப்பட்ட ஊர்களிலிருந்து, பகுதிகளிலிருந்து இஸ்லாத்தை நோக்கி அணி அணியாக வந்தார்கள். இறை தூதரை சந்தித்தார்கள், இஸ்லாத்தை ஏற்றார்கள், உடன்படிக்கை செய்து கொண்டார்கள். பின்னர் அவர்கள் ஊர்களுக்கு திரும்பிவிட்டார்கள். இவர்களும் சஹாபாக்கள் எனக்கூடிய வட்டத்துக்குள் வருவார்கள். இது பற்றி கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறும் பொழுது, அல்லாஹ்வின் தூதரோடு இருந்த முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை கசீர், அதிகமாக காணப்பட்டது. வலா யஜ்மஅஹும் ஃபி வலா யஜ்மஅஹும் கிதாபுன் ஹாஃபிதுன், அவர்களை பற்றிய பதிவேடுகள், பதிவுகள் பாதுகாக்கப்படவில்லை, எண்ணிக்கையில் மிகவும் விசாலமாக இருந்தது என்று சொல்லி அவருடைய கருத்தை தெரிவிக்கின்றார்கள். இது புகாரி கிரந்தத்தில் நாலாயிரத்தி நானூற்றி பதினெட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டு பட்டிருக்கிறது. எனினும் அன்னளவாக எவ்வளவு இருந்திருக்க முடியும் என்பதை என்பதை பற்றிய ஒரு பதிவை அல் ஹாஃபில் அபூ ஜர்ஆ அர்-ராசி அல் ஹாஃபில் அர்-ராசி அவர்கள் குறிப்பிடும் பொழுது ஒரு லட்சத்தி பதினான்காயிரம் என்று அவர்கள் உறுதிபட கூறுகிறார்கள். ஏறத்தாழ அந்த அளவுக்கு இருந்திருக்க முடியும் என்று எங்களால் யூகிக்க முடியும் என்றாலும், ஆரம்பத்தில் நான் குறிப்பிட்டதை போன்று அந்த சஹாபி கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கருத்தை போன்று சஹாபாக்களுடைய பெயர்கள் துல்லியமாக அங்கே பதிவு செய்யப்படவில்லை. வரு வருவார்கள், இஸ்லாத்தை ஏற்பார்கள், போவார்கள். இன்னும் சிலர் நபி அவர்கள் வசிக்கக்கூடிய பகுதியை அண்மித்த பகுதிகளில் அவர்கள் வாழ்ந்தார்கள். இன்னும் சில இஸ்லாமியர்கள் இஸ்லாத்தை ஏற்றுவிட்டு பல நோக்கங்களின் காரணமாக அவர்கள் வெளிப்பகுதிகளுக்கு நகர்ந்தார்கள், இடம்பெயர்ந்தார்கள். இவ்வாறான முறையில் இருந்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களை பற்றி ஒவ்வொருவராக பதிவுகள் அங்கே இடம்பெறவில்லை என்பதுதான் அங்கே குறிப்பிடப்பட்ட செய்தி. சஹாபாக்களை பற்றி அல்லாஹ் என்ன கூறுகின்றான், சஹாபாக்களை பற்றி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் என்ன கூறுகின் கூறினார்கள், சஹாபாக்களை பற்றி ஒரு உண்மை விசுவாசி எப்படி நம்ப வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது சம் சம்பந்தமாகவும் நாங்கள் அறிந்திருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் அல்லாஹு தஆலா திருமறையில் சிலாகித்து குறிப்பிடும் பொழுது அத்தௌபா எனும் ஒன்பதாவது அத்தியாயத்தில் நூறாவது வசனத்தில் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார் வல்லதீன இத்தபஊஹும் பிஇஹ்சானின் ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன். முதல் முதலில் ஆரம்பத்தில் முந்தி அடித்து கொண்ட இஸ்லாத்தை நோக்கி முந்தி அடித்து கொண்ட முஹாஜிர்களும் அவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய அன்சாரிகளும் அவர்களை தொடர்ந்து இத்தபஊஹும் பிஇஹ்சானின் நல்ல விதத்தில் அவர்களை பின்துயர்ந்தவர்களும் ஆகிய அனைவரையும் அல்லாஹு தஆலா ரலியல்லாஹு அன்ஹும் பொருந்தி கொண்டான். அவர்களும் அல்லாஹ் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள். அவர்களுக்காக அல்லாஹு தஆலா கீழால் ஆறுகள் ஓடக்கூடிய தோட்டங்களை சுவனங்களை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள்.
இது மிக இது இது மிகப்பெரிய மகத்தான வெற்றியாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இது போதிய ஒரு கண்ணியத்தை அவர்கள் மீது ஏற்படுத்தக்கூடிய திருமறை வசனமாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களுடைய உயரிய அந்த ஸ்தானம், அதே நேரத்தில் அவர்களுடைய தூய்மையான அந்த உள்ளங்கள், அவர்கள் எந்த அளவுக்கு உண்மையாக நடந்து கொண்டார்கள் இஸ்லாத்தை ஏற்றதன் பின்னால், இவைகளெல்லாம் மிகப்பெரிய ஒரு தகவலை அதனை தொடர்ந்து வந்தவர்களுக்கு என்றென்றும் கொடுக்கக்கூடியதாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மகத்துவம், இந்த சிறப்பம்சம் என்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வஹி அருளப்பட்டு கொண்டிருந்த காலம் பூராகவே இடம்பெற்றதாக இருந்து கொண்டிருக்கிறது. வஹி துண்டிக்கப்பட்டவுடன் அதற்குரிய சிறப்பை அவர்கள் பெற்று எஞ்சி அவர்கள் அதற்குரிய சிறப்பை இழந்து விட்டார்கள். எனவே சஹாபாக்கள் அவர்கள் கண்ணியமிக்கவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள், உயரிய அந்தஸ்தை உடையவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்களுடைய வேண்டுகோள் என்னவென்றால், லா தசுப்பு அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்களுக்கு நீங்கள் திட்டாதீர்கள். ஃபவல்லதி நஃப்சி பியதிஹி லவ் அன்ன அஹதக்கும் அன்ஃபக மிஸ்ல உஹதின் தஹபன் மா அத்ரக முத்த அஹதிஹிம் வல நஸீஃபஹு. உங்களில் எவரும் உஹது மலை தொடர் அளவுக்கு தங்கத்தை தர்மமாக வழங்கினாலும் அவர்கள் ஒரு கையளவு அது போன்று வழங்கியதனுடைய சிறப்பையோ அல்லது அதனுடைய பாதி அளவினுடைய சிறப்பையோ பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள் என்று அவர்களை சிலாகித்து கூறினார்கள். புகாரி கிரந்தத்தில் மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூன்றாவது ஹதீஸாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மிகச்சிறந்த நூற்றாண்டு என்னுடைய நூற்றாண்டு, அதனை தொடர்ந்து வரக்கூடிய நூற்றாண்டு, அதன் பின்னால் உள்ள சிறந்த நூற்றாண்டு, அதனை தொடர்ந்து வரக்கூடிய நூற்றாண்டு, தொடர்ந்து வரக்கூடிய சிறந்த நூற்றாண்டு என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறிய அந்த ஹதீஸ் சஹாபாக்களை சஹாபாக்கள் ஏறத்தாழ இறுதியாக வஃபாத்தாகிய அந்த சஹாபியினுடைய அந்த அந்த காலத்தையும் உள்ளடக்கியதாக முதல் நூற்றாண்டு இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அதுதான் சிறந்த பொன்னான நூற்றாண்டு என்பதை இறை தூதர் அவர்கள் கூறிவிட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே அந்த நூற்றாண்டில் வாழ்ந்த அனைத்து சஹாபாக்களும் சிறப்புமிக்கவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பிட்ட இந்த ஹதீஸ் புகாரி கிரந்தத்தில் இரண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி இரண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் சஹாபாக்களை பற்றிய இந்த பாடத்தை உங்களுக்கு நாங்கள் சமர்ப்பிக்கின்ற அதே நேரத்தில் இன்னும் ஒரு விடயத்தை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அல்லாஹ்வின் தூதரோடு மிகவும் நெருங்கியிருந்த சஹாபாக்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதருடைய குடும்பத்தவர்கள் இஸ்லாத்தை ஏற்று அவர்கள் பிள்ளைகளாக, அவர்கள் மனைவிமார்களாக, அவர்கள் உறவினர்களாக இருந்த அதே நேரத்தில் இஸ்லாத்தையும் ஏற்றிருந்தார்கள் எனும் பொழுது அவர்களுக்குரிய சிறப்பு தனியானது. அதே நேரத்தில் என்றும் நபி அவர்களுடன் நெருங்கி இருந்து நபி அவர்களை பாதுகாத்து இஸ்லாத்துக்காக பல தியாகங்களை செய்த உத்தம சஹாபாக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேர அதே நேரத்தில் இஸ்லாத்துக்காக வேண்டி பற்பல தியாகங்களை செய்ததன் காரணமாக நபி அவருடைய சிறப்பு வர்ணனைகளை, சுபசோபனங்களை பெற்றுக்கொண்டவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி பல படித்தரங்கள் இருக்கிற இந்த படித்தரங்கள் என்பது அவர்களுக்கு இடையில் ஏற்றத்தாழ்வுகளையும் பிரிவினைகளையும் காட்டுவதற்கல்ல, மாறாக அவர்கள் முந்திக் கொண்டதன் அடிப்படையில் அவருடைய சிறப்புகளை எடுத்து காட்டக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. இறை தூதரோடு நெருங்கி இருந்து பல பாடங்களை படித்த சஹாபி அவ்வாறான வாய்ப்பை கிடைக்க பெறாத சஹாபிகளுக்கு பாடம் புகட்டினார்கள். வசதியுள்ள சஹாபாக்கள் அல்லாஹ்வின் தூதருக்கு பொருளாதார ரீதியாக இஸ்லாத்துக்காக வேண்டி வாரி வழங்கினார்கள். தைரியம் உள்ளவர்கள் அல்லாஹ்வின் தூதரை சுற்றி சுற்றி அவர்களை பாதுகாப்பதற்காக வேண்டி அனைத்து வித ஏற்பாடுகளையும் செய்தார்கள். இப்படி சஹாபாக்கள் அவரவர்களுடைய தியாகங்கள் பலதரப்பட்டதாக இருந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் அது சம்பந்தமாக தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். அதனுடைய முதல் கட்டமாக சுவனத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட பத்து சஹாபாக்களை பற்றிய முதன்மையான தகவல்களை உங்களுக்கு நாங்கள் வழங்கலாம் என்று இருக்கின்றோம். தொடர்ந்து வரக்கூடிய பாடங்களினூடாக உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.